அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அரண். முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். பகைவர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்றுவது அரண். மேலும் முற்றுகையிடுவதிலும் வல்லமை கொண்டு அவர்களை பற்றிய பற்றை விடாமல் இருந்து வெல்வதற்கு உரியது அரணாகும். இவ்வுலகினில் அனைத்திற்கும் சிறந்த பாதுகாப்பு தருவது குருவின் அருள் மட்டுமே என்ற ஆறுமுகப் பெருமானே. நீர், நிலம், காடு, மலை, நாடு, வீடு என அனைத்திற்கும் பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நமது உயிருக்கு பாதுகாப்பு யார் தருவது? நம்முடன் இருப்பவர்கள்தான் தர முடியுமா? அல்லது நமக்கு நாமே பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியுமா? சிந்திக்க வேண்டும். உயிருக்கு தக்க பாதுகாப்பு தர்மமே என்கின்றார்கள் மகான்கள். அதிலும் மனதார உகந்து செய்யும் தான தர்மமே ஒருவனை தக்க சமயத்தில் பாதுகாக்கும். இந்த உடலில் இருக்கும் உயிர் என்ற ஆன்மா மகிழும்படி வாழும்போது ஆயுள் அதிகரிக்கும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயத்துடன் வாழ்பவனின் ஆன்மா எப்படி மகிழ்வாக இருக்கும்? பிற ஆன்மாவை மகிழ வைத்தால் மட்டுமே நமது ஆன்மா ஆக்கம் பெறும். அதிலும் கருணையுடன் கூடிய மகிழ்வே சிறந்தது. மகான்கள் இத்தகைய ஆன்ம மகிழ்ச்சியை, ஆன்ம பலத்தை பெருக்கி ஆனந்த நிலையை பெற்று ஆற்றலோடு வாழ்கின்றார்கள். இதன் காரணமாகவே உயிர்கொலை செய்யாதே, புலால் உண்ணாதே என்பதை வலியுறுத்துகின்றார்கள். தினமும் ஏதேனும் சிறு தர்மமாவது செய்து ஆன்ம பலத்தையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்ம பலம் பெற்றவர்களை பார்த்தாலே, அவர்களிடம் பழகினாலே ஆன்மா மகிழும், நிம்மதி நிலைத்து நிற்கும். பிறரிடம் பேசும்போது பதட்டமோ ஒரு வகையான பயமும் இருந்தால் ஆன்மா பலம் இல்லை என உணரலாம். முருகப்பெருமானின் திருவடியை பற்றுவோம், ஆன்ம பலத்தை பெறுவோம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.